Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே உத்தரப்பிரதேச அரசியல்ல பாஜக கட்சிக்குள்ளேயே நிறைய உட்கட்சி பிரச்சனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில யோகி ஆதித்யநாத் போட்ட ஒரு உத்தரவு என்பது இப்ப அந்த கட்சியில் தாண்டி அந்த கட்சிக்குள்ளேயும் அந்த சலசலப்பு வந்திருக்கு அந்த உத்தரவுனால, அதை தாண்டி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டணியும், அது ஆர்எல்டியாக இருக்கட்டும், அதே போல மறைமுக கூட்டணியாக இருக்கக்கூடிய மாயாவதியா இருக்கட்டும், அதே போல இன்னொரு கூட்டணி கட்சி அனு அனுராதா இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மாநிலம் விட்டு மாநிலம் தாண்டி வரக்கூடிய பிரச்சனை அளவுக்கு பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருடைய எம்பிக்களுமே உத்தரப்பிரதேச அரசுக்கு தனது கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆஹ் மிக முக்கியமாக பிரச்சனையாக அந்த கன்வர் யாத்ரா, அந்த யாத்திரையில் இருக்கக்கூடிய கடைகளுடைய ஓனர்களுடைய பெயர்களையும் வேலைக்காரர்களுடைய பெயர்களையும் எழுதணும் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதுதான் இந்த பிரச்சனை காரணமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனை?
அது கன்வார் யாத்ரா அப்படிங்கிறது வந்து ஆண்டுதோறும் வட மாநிலங்களில் நடக்கிற ஒரு யாத்திரை. இது என்ன அப்படின்னா, அந்த கங்கை நீர் பகுதிகளில், கங்கை நீர் ஓடுகிற பகுதிகளில் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கங்கை நீரை எடுத்துக்கொண்டு அங்கே உள்ள சிவாலயங்களுக்கு ஒரு யாத்திரையாக சென்று அதை அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது தான் அந்த கன்வார் யாத்ரா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான கன்வார் யாத்ரா வந்து ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம், அதே போன்று ராஜஸ்தான் போன்ற பகுதிகளுக்கு இந்த யாத்திரை செல்லும் வகையிலே அந்த திட்டம் இருக்கிறது. அதே மாதிரி அது ஆரம்பிக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கங்கோத்ரி என்று சொல்லி கங்கை உற்பத்தி ஆகிற இடம், அந்த கங்கை நீர் இருக்கிற இடங்கள்ல இருந்து அவங்க கிளம்புவாங்க. இது வந்து ஒரு மூன்று நான்கு வழிகள், மூன்று நான்கு ரூட் இருக்கு. ஒரு சிலர் வந்து பத்ரிநாத், ஹரித்வார் இந்த மாதிரி போவாங்க. ஹரித்வார்ல இருந்து கிளம்பி இன்னொரு பக்கம் போவாங்க. இந்த மாதிரி ஒரு மூன்று நான்கு வழிகளில் இந்த பயணம் செல்லுகிறது. இதுல குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த முசாஃபூர் மாவட்டத்தில் வந்து அங்கே இருக்கிற காவல்துறையினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கன்வார் யாத்திரா செல்லுகிற அனைத்து பகுதிகளிலும் உள்ள கடைகளுடைய உரிமையாளர் பெயர்கள் வந்து இங்கே எழுதி போட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவு தான் இங்கே சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா கடை பேர் இருக்கும், என்ன கடைன்னு தெரியும், பட் எதற்காக அந்த ஓனருடைய பெயர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தான் இங்கே பூதாகரமாகுது. இதை வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல அவர்களுடைய கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்த ஐக்கிய ஜனதாதள் இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. அதே போல உத்தரப்பிரதேசத்துல வந்து ராஷ்டிரிய லோக்தள் ஜெயந்த் சௌத்ரி தலைமையிலான அந்த சரண் சிங், அஜித் சிங் அந்த அவர்களுடைய கட்சி அந்த ராஷ்டிரிய லோக்தள் வந்து அது எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அதே போல பீகாருடைய இன்னொரு கூட்டணி கட்சியான லோக் ஜனசக்தி சிராக் பஸ்வான் அவர்களும் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதே போல வந்து அந்த பாஜகவிற்கு உள்ளுக்குள்ளேயே அக்கட்சியினுடைய ஒரு இஸ்லாமிய முகமாக அறியப்படுகிற முக்தார் அப்பாஸ் நக்வி அவர்களும் இதற்கு வந்து கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். இவங்க எல்லாரும் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இது ஒரு வகையில் ஜாதி பிரிவினையை மத பிரிவினையை தூண்டும், இது இந்த யாத்திரையில் இது தேவையற்ற ஒரு வேலை அப்படிங்கிறத சொல்றாங்க. முக்தார் அப்பாஸ் நக்வி வந்து ஒரு படி மேலே போயே சொல்றாரு, இது தீண்டாமையை ஊக்குவிக்கும், அதனால வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி முக்தார் அப்பாஸ் நக்வி வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதே போல ஐக்கிய ஜனதாதள் கட்சியில் நிதிஷ்குமாருக்கு அடுத்தபடியாக முக்கிய தலைவராக பார்க்கப்படுகிற கே சி தியாகி அவர்கள் வந்து இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து குறிப்பாக மேற்கு உத்தரப்பிரதேச மாவட்டம் மேற்கு உத்தரப்பிரதேச மாவட்டங்களில் வந்து வெஸ்டர்ன் யூபியில வந்து முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் தான் வைக்கிறாங்க வசிக்கிறாங்க. அவங்க வந்து பொதுவாக இந்த கன்வர் யாத்திரா போகும் பொழுது அவர்கள் வந்து வரவேற்பு கொடுப்பார்கள், அவங்க உணவுகள்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்கிற நேரத்துல நீங்க இது போன்ற ஒரு சர்ச்சையை கிளப்புவது வந்து மத ரீதியான பிரிவினையை உண்டாக்கும், அதனால செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், இங்க நம்ம தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம். இப்ப பழனிக்கு பாத யாத்திரை போறாங்க, திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போறாங்க. போகிறவர்கள் வழி நெடுகிலும் ஆங்காங்கே தங்குகிறார்கள். வேற்று மதத்தினர் எல்லாருமே அவங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்து அங்கே அவர்களை உபசரிக்கிறார்கள். இதை இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இங்கே. ஆனா அவர்களுக்கு வந்து இது எதுவுமே ஒத்துக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவு பிரிவினையை தூண்டி அதன் மூலமாக அரசியல் நடத்துவதுதான் பாஜகவின் வேலை. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இதை வந்து முடியாது அப்படிங்கிறாங்க. அவர்கள் தரப்பில் நியாயமாக இதற்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த கன்வர் யாத்திராக்கு போறவங்க வந்து சாத்விக உணவை உண்ணணும், அதாவது அதனால வந்து இந்த பியூர் வெஜிடேரியன் கடைகள் வந்து தெரிந்து கொள்வதற்காகத்தான் இப்படி வந்து நாங்கள் பெயரை வந்து எழுதி வைக்க சொல்லுகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுல என்ன அர்த்தம்? பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் அப்படிங்கிறது எப்படி பேரை எழுதின உடனே தெரிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா, இதில் மறைமுகமாக என்ன இருக்கிறதுன்னா இவங்க பிராமணர்கள் நடத்துகிற கடைக்கு தான் போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வேலையை இவர்கள் செய்வதாக தெரிகிறது. ஏன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நீண்ட நெடுங்காலமாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி தான் அதை வந்து ஒழிச்சோம். அதாவது பிராமணால் கஃபே என்ற பெயரிலேயே உணவகங்கள் இருக்கும். தந்தை பெரியார் தலைமையிலெல்லாம் அந்த உணவகம் முன்பாகவே மறியல் போராட்டங்கள் எல்லாம் நட நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகுதான் வந்து இப்படி போடுவது வந்து தடை செய்யப்பட்டது. இல்லைன்னா நீங்க ஒரு உணவகத்துக்குள்ள போனீங்கன்னாலே வந்து முன்னாடி வந்து இது பிராமணர்கள் சாப்பிடும் இடம் என்று ஒவ்வொரு ஒரு சில இடங்கள் வந்து ஒதுக்கி வைக்கப்படும். அந்த இடத்துல யாரும் சாப்பிட முடியாது. இந்த நிலையெல்லாம் மாற்றியது வந்து திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே வந்த பிறகுதான் இங்கே அது மாதிரியான பிரிவினைகள்லாம் இல்லாம போச்சு. ஆனா இப்போ அவங்க வந்து இன்னும் எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு செய்தியின் மூலமாகவே நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்ப இங்க வந்து இன்னும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த பிராமணர்கள் நடத்துகிற கடைன்னா அங்கேதான் வந்து உணவு வந்து சுத்த சைவமா இருக்கும், அதனால அங்கதான் போய் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர்கள் இந்த வேலையை வந்து இது மாதிரி செய்திருக்கிறார்கள். இதுல இன்னும் அவர்களுடைய அனைத்து கூட்டணி கட்சிகளுமே சப்னாதல் அந்த கட்சியுமே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய அனுராதா அவர்கள், அனுராதா பட்டேல் அவங்களும் வந்து அந்த கட்சியுமே வந்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. ஆனா இதையெல்லாம் நியாயப்படுத்துவதை போல வந்து பாஜகவினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய தேசிய தலைவர் அமித் மாளவியா என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து காலங்காலமாக இருக்கிற நடைமுறை, ஒரு இரண்டு தலைமுறைகளாக வந்து மும்பையில எல்லாம் இப்படிதான் இருக்கும், ஓனர் பேரெல்லாம் எழுதிதான் போட்டிருப்பாங்க, இது புதிதாக இதை போய் ஒரு சிக்கலாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு அவர். இப்படி வந்து பாஜக இதற்கு முட்டுக் கொடுப்பதும் மற்ற அனைத்து கட்சிகளையுமே வந்து இதை எதிர்த்து நிற்பதாகத்தான் இன்றைக்கு அதனுடைய நிலவரம் இருக்கிறது. குறிப்பாக பீகாரில் இந்த யாத்திரை போகிற பகுதியான ஆஹ் பங்வார் அப்படிங்கிற பகுதி, அதனுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கிரிதாரி யாதவ் அவர் வந்து ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்தவர். அதே போல வந்து பகல்பூர் அப்படிங்கிற பகுதி தொகுதி, அதில் வந்து ஜனதா ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய அஜய்குமார் மண்டல் போன்றவர்கள் எல்லாம் நேரடியாகவே இதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். அப்போ வந்து இது வந்து ஒரு மிக முக்கிய ஒரு சிக்கலாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய பனிரெண்டு மக்களவை உறுப்பினர்களுடைய ஆதரவு என்பது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆதரவாக இன்றைக்கு ஆளுகிற ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. அப்போ அதிலேயே வந்து இரண்டு எம்பிக்கள் நேரடியாகவே போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார். ஆக இது வந்து இன்னொரு அவர்களுக்குள்ளாக இருக்கிற உறவில் இந்த கன்வர் யாத்ராவில் உத்தரப்பிரதேசத்தில் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து தேசிய அளவிலும் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது ஒரு ஹோட்டல்ல உயர்தர சைவ உணவை சாப்பிடணும் அப்படின்றக்காண்டி பாஜக அப்படி சொல்றாங்க அப்படின்னா எல்லா ஹோட்டல்லையுமே உயர்தர சைவம்னு சொல்லிட்டு எழுதி வைப்பாங்க. நான்வெஜ் ஹோட்டல்னா நான்வெஜ்ன்னு இருக்கும், சைவம்னா சைவம்னு இருக்கும், உயர்தர சைவம்னா சைவம் அப்படி போட்டிருப்பாங்கல்ல, அதை வச்சே கண்டுபிடிக்கலாம்ல. பேருகளை போடுவதற்கான மெயின் காரணம் முஸ்லிம் கடைக்கு போயிடக்கூடாது அப்படின்றது ஒரு காரணமா இருக்கும். இன்னொரு பக்கம் நீங்க சொல்வதை போல பிராமணர்களுடைய கடையை தேர்வு செஞ்சு போகணும் அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த உத்தரவு ஏன் திடீர்னு வருது? உத்தரப்பிரதேசத்தில் இது போன்ற உத்தரவுகள் இது போன்று இல்லை அப்படின்றது இவ்வளவு எதிர்ப்புகள் வரும்போது நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன் திடீர்னு வருது? உத்தரப்பிரதேச அரசியல்ல யோகி ஆதித்யநாத் வரக்கூடிய அந்த சிக்கலை மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக பாஜக அப்படி செய்கிறதா?
இல்ல, கண்டிப்பாக நாம் அந்த ஒரு கோணத்திலும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா கன்வர் யாத்ரா என்பது இப்போது ஏதோ புதிதாக நடக்கிற ஒரு யாத்திரை இல்லை, ஆண்டாண்டு காலமாக தின வருடாந்திர முறையிலே அது நடைபெறுகிற ஒரு யாத்திரை தான். ஆனால் இப்போது இந்த உத்தரவு என்பது வந்து ஒரு பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பி இருக்கலாம். அது காரணம் வந்து மேலே ஆளுகிற ஆட்சியினுடைய ஆட்சியே வந்து ஒரு அந்தரத்தில் தொங்குகிற ஒரு ஆட்சி தான் அப்படிங்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா இப்ப வந்து முன்பு வந்து இப்ப ஐக்கிய ஜனதாதளம் வந்து இதை கடுமையாக எதிர்க்கிறது. அதனுடைய மூத்த தலைவர் கே சி தியாகியா இருக்கட்டும், அதே போல அதனுடைய மக்களவை உறுப்பினர்கள் கிரிதாரி யாதவ், அதே போல அஜய்குமார் மண்டல் போன்றவர்கள்னா வெளிப்படையாக எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு எங்களால் தான் இந்த ஆட்சி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவங்களால வந்து அந்த எதிர்ப்பை வந்து பலத்த கண்டனத்தை பதிவு செய்ய முடிகிறது. இதே போல வந்து முன்பை போல அவர்கள் வந்து நான் முன்பே இது இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது, இது மாதிரி உத்தரவு வந்ததா என்பது போன்ற கடந்த ஆண்டுகளில் வந்ததான்னு நமக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் கூட அப்போது வந்து இவர்கள் அந்த அளவுக்கு எதிர்ப்பை தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு வலுவான இடத்துல பாஜக இருந்தது. ஆனா இப்போ வந்து அது இல்லாத காரணம் வந்து அவர்கள் வந்து எதிர்ப்பை தெரிவிப்ப. ஏன்னா இப்போ வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும்னு கனவாடா கண்டேங்கிற மாதிரி இன்றைக்கு ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் இன்றைக்கு பாஜகவை வந்து மிரட்டி கொண்டிருக்கிறது. ஏன்னா இல்லைன்னா சிராக் பாஸ்வான் ஒரு பக்கம் பேசுறார், சப்னாதல் ஒரு பக்கம் பேசுது, அப்படி ஜெயந்த் சௌத்ரி பேசுறாரு. இவர்கள் எல்லாம் மக்களவையில அமைச்சரவையில அங்கம் வகிக்கிறவர்கள். அப்போ அவர்களே கூட இந்த பிரச்சனையில வந்து எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் இவர் ஆட்சி ஒரு பலவீனமான ஆட்சியாக மேலே இருக்கிறது. அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்மளோட அப்பர் ஹேண்ட் எடுத்து நம்ம அவங்கள வந்து இது பண்ண பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவங்க இது பண்ற மாதிரி தெரியுது. இன்னொன்று வந்து உத்தரப்பிரதேச அரசியலிலேயே இன்றைக்கு யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு பிரச்சனை வரத்தொடங்கி இருக்கிறது. அவர்களுக்குள்ளேயே அங்கே ஒரு சிக்கல் இருக்கு. அப்போ அதன் காரணமாக கூட இந்த மாதிரி ஒரு சிக்கலை ஏற்படுத்தி நம்மளே கூட இது பண்ணி நாம வந்து இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்பிடலாம். ஏன்னா அங்கே பாஜக எம்எல்ஏக்கள் வந்து ஒரு போர்க்கொடி தூக்குகிற அதிருப்தி எம்எல்ஏக்கள் ஒரு எதிர்ப்பு நிலை எடுக்கிற ஒரு நிலை இருக்கு. அப்போ அந்த நேரத்துல நம்ம இந்த பிரச்சனையை நம்ம மாத்தி விட்டுருவோம், அப்போ எல்லார் கவனமும் அதை பக்கம் திசை திருப்பி விடும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக கூட இந்த ஆண்டு புதிதாக இப்படி ஒரு உத்தரவை நேரடியா போட்டிருக்காங்களான்னு தெரியும்.
இப்ப நிறைய எம்எல்ஏக்கள் அதிருப்தியில இருக்காங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு akilesh yadav ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது குளிர்கால சீசனுக்கு ஒரு ஆஃபர், நூறு எம்எல்ஏக்கள் நூறு பேர் வந்தாங்கன்னா கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக பாஜக எம்எல்ஏக்களை அவர் அழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ட்வீட் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. பாஜக எம்எல்ஏக்களை ஷேர் பண்ணி பதில் கொடுப்பதெல்லாம் பார்க்க முடிகிறது. எப்படி பாக்குறீங்க அகிலேஷோட இந்த ட்வீட்டை?
வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. நீங்க என்ன விதைச்சீங்களோ அதைத்தான் அறுக்க முடியும். பல்வேறு மாநிலங்களில் பாஜக என்ன செய்ததோ அதை இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவங்க பாஜகவிற்கு இன்னொருத்தர் செய்ய போறார் அப்படிங்கிறதான் இந்த அதற்கான முன்னோட்டம் தான் akilesh yadav அவர்களுடைய இன்றைய பதிவு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா monsoon offer bring hundred form the government அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்கே வந்து ஏற்கனவே நூத்தி பதினோரு இடங்கள் வந்து சமாஜ்வாடிக்கு வசம் இருக்கிறது. அப்போ இன்னொரு நூறு இடங்கள் கிடைத்தால் அந்த கட்சி வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து அவர் இதை வந்து ஒரு தூண்டிலை போடுவதை போல அவர் போட்டிருக்கிறார். ஏன்னா அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, ஜூலை பதினான்காம் தேதி வந்து பாஜகவினுடைய உயர்மட்ட குழு கூட்டம், அதாவது உத்தரப்பிரதேச மாநில பாஜகவினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் வெளிப்படையாக முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கும் துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியாவுக்கும் ஒரு வாக்குவாதம் இங்கே நடந்திருக்கிறது. அடிப்பட்ட தொண்டர்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை, organisation is bigger than the government என்கிற அப்படின்னே அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதை வெளியே வந்து அவர் கேசவ பிரசாத் மௌரியா வந்து அந்த பிரஸ்டையும் சொல்றாரு. அவர் இந்த மாதிரி வந்து பாஜகவில் இப்ப தொண்டர்களுக்கெல்லாம் உழைத்தவர்களுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற, ஒர்க்கர்ஸ் are not recognised அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ அவருடைய அந்த விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, இப்ப யோகி ஆதித்யநாத்தினுடைய தலைமைக்கு அங்கே ஒரு சிக்கல் உருவாகி கொண்டிருக்கிறது. அப்போ அதை கேசவ பிரசாத் மௌரியாவை முன்னிறுத்தி நிறைய அதிருப்தி எம்எல்ஏக்கள் அங்கே வந்து இருக்கிறார்கள். இப்போ இதை தெரிந்து கொண்ட உடனேயே இப்ப ஜூலை பதினாலுல இவங்க அங்கே மையக்குழு கூட்ட உயர்மட்ட குழு கூட்டத்தில் அங்கே வாக்குவாதம் இருவருக்கும் நடந்து விட்டது என்று தெரிந்து கொண்டு ஜூலை பதினாறாம் தேதி பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா வந்து கேசவ பிரசாத் மௌரியாவுக்கு அழைப்பு விடுத்து அவரை தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் விவரங்கள் வந்து வெளியாகல, இது சாதாரண சந்திப்பு என்றுதான் சொல்லப்பட்டது. ஆக அவரை வந்து கூல் பண்ணுவதற்காக சமரசம் செய்து அவரை தக்க வைப்பதற்கான முயற்சி தான் வந்து நேரடியாக தேசிய தலைவர் ஜே பி நட்டா வந்து அவரை சந்தித்து பேசியது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிற இந்த நிலையில வந்து இவர் கொடுத்திருக்கிற ஒரு ட்வீட் வந்து அவர்களுக்கு இப்போ அதிருப்தியாளர்களுக்கு ஒரு இதா இருக்கும். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நாங்க ரெடியா இருக்கோம். ஏன்னா இப்போ பொதுவா என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வெளியில போய் இந்த ஆட்சி கவிழலைன்னா நம்ம எதுக்காக வெளியில போயிட்டு அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். நம்ம இந்த இப்போது போய் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியிலேயே நாம் தொடர்ந்து விடலாமே அப்படிங்கிறது இருக்கும். அப்போ முக்கிய எதிர்கட்சி வந்து ஒரு கை கொடுக்குது, நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னும் போது அப்போ அங்க இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் வந்து ஒரு தைரியமா வெளியே வருவாங்க. ஏன்னா நம்ம வெளியே வந்தாலும் அந்த கட்சியோட சப்போர்ட்டோட நம்ம இங்க ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்குவதற்காகத்தான் வந்து அகிலேஷ் அவர்கள் வந்து இது மாதிரி ஒரு பதிவை வந்து பதிவு செய்திருக்கிறார். அதற்கான ஒரு நீங்க சொன்ன மாதிரி அதை பாஜக எம்எல்ஏக்களே வெவ்வேறு விதமாக அதை ஷேர் பண்ணி பதில் சொல்றாங்க. நீங்க இதுல அவசரப்பட்டு பதில் சொல்றவங்களை பாத்தீங்கன்னாலே அவன் எல்லாம் டச்ல இருப்பான்னு அர்த்தம். நான் வந்து பொதுவாக இந்த அரசியல் வட்டாரத்துல நான் வந்து அப்படி இல்லைன்னு காட்டிக்கிறதுக்கு தான் வேகமா அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதை போலவே பதிவெல்லாம் போடுவாங்க. ஆனா உள்ள பார்த்தா அவங்க தான் அங்க அங்க ரகசிய பேச்சுவார்த்தையிலே இருப்பாங்க. ஏன்னா இது வந்து பொதுவாக அரசியல் அரங்கில் வந்து வாடிக்கை. ஆகவே வந்து இந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எம்எல்ஏக்களே வந்து நிறைய பேர் இந்த எம்பி தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணியுடைய மிகப்பெரிய வெற்றியை பார்த்த பிறகு ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் நின்னோம்னா நம்ம தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால இப்பவே நம்ம அங்க போயிட்டோம்னா அந்த கூட்டணியில நம்ம திருப்பி இந்த இடத்தை கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில வந்து இன்றைக்கு பாஜக எம்எல்ஏக்கள் வந்து அணிமாறுவதற்கு தயாராக ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. இன்னொன்று வந்து கண்டிப்பாக வந்து பாஜகவிற்கும் அது செய்த தவறுக்கு இது போன்ற ஒரு பொதுவாக வந்து இப்படி குதிரை பேரமோ இல்லை வேறு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவதையோ ஊக்குவிப்பவர்கள் அல்ல நாம். ஜனநாயக நெறிமுறைப்படிதான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள். இப்ப இல்லைன்னா அதிமுக வந்து என்ன பண்ணிருக்கலாம்னா, அம்மையார் ஜெயலலிதா மறைவின் போதே அவர்கள் அதிமுகவை உடைத்த தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைச்சர். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஏன் இவர் இப்படி பண்ணாம இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் என்ன சொன்னார்னா, கொல்லைப்புறமா ஆட்சிக்கு வர விரும்பல, நான் மக்களை சந்தித்தே வர்றேன் அப்படின்னாரு. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு இது போன்ற அதிர்ச்சி வைத்தியம் தேவைதான். ஏன்னா அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தை கையில் வைத்திருப்பதனால் தான் ரொம்ப அவங்க ஒரு தெனாவட்டு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனநிலை இருந்தது பார்த்தேன். அப்ப இம்முறை வந்து உத்தரப்பிரதேசத்திலேயே பெரிய லெவல் வெற்றி பெற்று விட்டதால அப்போ அங்க இருக்க கூட்ட அவங்களுடைய கூடாரமே இப்ப கலகலத்து போச்சு. இப்போ நம்ம இதே அணியில இப்படியே நம்ம தொடர்ந்தால் நம்மால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு அவர்களுக்கு வந்த காரணத்தினாலதான் அவங்க இன்றைக்கு வந்து அகிலேஷ் அவர்களோடு தொடர்பிலே இருக்கிறார்.
இப்போ இந்த ஒன்றிய அரசுக்கான தேர்தல்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக மிகப்பெரிய அடியை சில மாநிலங்கள்ல அவங்க எதிர்பார்த்த மாநிலங்கள்லாம் வாங்கினாங்க. மிக முக்கியமாக நீங்க சொல்வதை போல உத்தரப்பிரதேசம், அதே போல மகாராஷ்டிரா, இரண்டு மாநிலங்களுமே கடும் சரிவை வந்து பாஜக சந்திச்சுச்சு. இப்ப இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பட்னாவிஸ் அவர் மீது குற்றம் வந்து சாட்டப்பட்டுச்சு. இங்க உத்தரப்பிரதேசத்துல யோகி மீது குற்றம் சாட்டப்படுது. ஆனா மிக முக்கியமாக இந்த பொறுப்பை ஏற்க வேண்டியவர் ஜே பி நட்டா தான், தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா. ஆனா அவருக்கு வந்து தலைவர் பதவிக்கான தேர்தல் நடக்காம தொடர்ச்சியாக அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டே வருகிறது. இந்த தோல்விக்கு மிக முக்கியமான பொறுப்பேற்க வேண்டியவர் இன்னொரு பக்கம் மிக முக்கியமான நபர் modi அவர்கள். அவர் தான் இந்த தேர்தலை தன்னுடைய தலைமையில தான் சந்திச்சாரு, தான் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி தான் சந்திச்சாரு. அப்ப வாக்களிக்காதவர்கள், தோல்வி அடைந்தவர்கள் பிரதமர் நீங்க எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி தான் வாக்களிச்சிருக்காங்க. அப்ப அவரும் பொறுப்பேற்க வேண்டும். ஆனா இந்த modi அவர்கள் பொறுப்பேற்காம இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது பொறுப்பை சாட்டி எஸ்கேப் ஆவதை போல இல்லையா அதை பார்க்கும்போது?
அவர் வந்து நியாயமாக இருந்திருந்தால் தன்னை முன்னிறுத்தி சந்தித்த தேர்தல் நானூறு இடங்களுக்கு மேலெல்லாம் வருவோம் என்றெல்லாம் சொன்னவர்கள் ஒரு தனிப்பெரும்பான்மை கூட வர இயலவில்லை. அப்போ வந்து நியாயமாக என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் இந்த தோல்வியை வந்து modi யோ இல்லது பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்களோ பொறுப்பேற்றிருக்க வேண்டும். ஆனா அவர்கள் அதை செய்யாமல் வழக்கமாகவே ஒரு தேசிய தலைமை என்ன செய்யும்னா தேசிய கட்சிகள்ல அந்த சிக்கல் அனைத்தையுமே வந்து அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய மற்றவர்கள், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது வந்து திருப்பும். அதைத்தான் வந்து இவர்களும் செய்கிறார்கள். இப்போ அந்த உத்தரப்பிரதேசத்து தோல்வியை வந்து அவர்கள் யோகி ஆதித்யநாத் மேல இது பண்றாங்க. அதே போல வந்து மகாராஷ்டிரால பட்னாவிஸ் மேல தோல்விங்கிற அந்த பழியை வந்து பட்னாவிஸ் மேல போடுகிறார்கள். ஆக இது போன்றவர்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனால் உண்மை உள்ளபடியே வந்து இந்த தோல்விக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் modi யும் அமித்ஷாவும் அதே போல வந்து ஜே பி நட்டா அவர்கள் தான். இன்னொன்று நீங்கள் குறிப்பிட்டதை போல ஜே பி நட்டா அவர்கள் வந்து கடந்த முறையே பதவி நீட்டிப்பு தான் பெற்றார். காரணம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல தலைவர் மாற்ற வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். இன்னொன்று வந்து பாஜகவினுடைய நிலைப்படி எப்படின்னா ஒருத்தர் மத்திய அமைச்சரா வந்துட்டா உடனடியாக தேசிய தலைவர் பதவி வந்து பதவி விலகிடுவாங்க. இப்ப முன்னாடி அமித்ஷா இருக்கும் பொழுது அதே தான் இல்லாம ராஜ்நாத் சிங் இருக்கும்போது அதுதான், அவர் பதவி ஏற்ற உடனே அவர் விட்டாரு. அடுத்து வந்து அமித்ஷா அதே மாதிரி அடுத்த முறை அமித்ஷா இருந்தார். அடுத்த அது போன சென்ற முறை அமித்ஷா உள்ள வந்த பிறகு அவர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு தான் ஜே பி நட்டா இருந்தார். ஆக இந்த முறை வந்து ஜே பி நட்டா மத்திய அமைச்சராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஏறத்தாழ ஒன்றரை மாதம் ஆகிவிட்டது. இன்னும் வந்து அவங்க தேசிய தலைவர் பதவிக்கு வந்து இன்னும் தொடர்ந்து அவரையே வைத்திருக்கிறார். அப்போ இது வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா வேறு தேசிய தலைவர் வந்தால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ என்று ஒரு modi வந்து ஒரு அச்சத்தில் இருப்பதாகவும் தெரிகிறது. ஏன்னா வந்து நாளைக்கு இப்போ நம்ம பேசுற மாதிரி வேறு ஒருத்தர் தேசிய தலைவராக வந்த பிறகு உங்கள் தலைமையில தான் தேர்தலை சந்திச்சோம், இப்படி சிக்கல்லாம் வந்துருச்சு, அதனால நாங்க பிரதமரை மாற்ற போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்சி முடிவெடுக்குமே. ஆனால் கட்சியா ஆட்சியா அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சி தான் முக்கிய உயர்ந்தது. அப்போ அந்த கட்சி எடுக்கக்கூடிய முடிவுக்கு பிரதமர் கட்டுப்பட்டவராக இருப்பார். அதனாலதான் பிரதமர் வந்து modi வந்த பிறகு அவர் தனக்கு வேண்டியவர்களாகவே தன்னை தன் பேச்சை கேட்பவர்களாகத்தான் தேசிய தலைவர்களை வைத்துக் கொள்கிறார். அவருக்கு சீனியர் லீடர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கட்சியில இருந்தும் சரி ஆட்சியில இருந்தும் சரி கொஞ்சம் கொஞ்சமா விலக்கி வைக்கப்பட்டார். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அத்வானியோ முரளி மனோகர் ஜோஷியோ வெங்கையா நாயுடு வந்து குடியரசு துணைத் தலைவராக அனுப்பப்பட்டார். இப்படி அவரை சமகாலத்து இவர் இல்லை அவரை முந்தி அரசியல் செய்த எல்லாரையுமே வந்து கிட்டத்தட்ட ஓரம் கட்டிட்டு அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள கட்சியை கொண்டு வருவதை போல ஒரு செயலிலே அவர் ஈடுபட்டுள்ளார். இப்போ அதனாலதான் வந்து அவர் மாநிலத்திலே அந்தந்த மாநிலங்களில் ஏற்பட்ட தோல்விக்கு அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களையே அதற்கு வந்து பலியாக்க நினைக்கிறார். இதே மாதிரி செயலை அவர் செய்தால் அவங்க வந்து இப்போ அந்த மாநிலங்களில் இன்னும் இருக்கிற இடத்தை கூட இழக்கிற சூழலுக்கு தான் அவங்க போவாங்க.
உத்தரப்பிரதேச அரசியல்ல என்ன நடக்குது அப்படின்றத மிக விரிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.